வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, காதல் பஞ்சாயத்து. அதாவது காதல்னா அன்பு, ஒருத்தர் மேலே வைக்கக்கூடிய அன்பு, எதிர்பாலினத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை சுக்கிரன். அடுத்தவங்க மேலே வைக்கக்கூடிய அன்பு சுக்கிரனில் அடங்கும். இதில் புதன், புதன் என்றால் காலபுருஷனுக்கு 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன், ஆறாம் இடம் அதாவது வம்பு வழக்கு கடன் கோர்ட்டு கேஸ் தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடம் தான் வெற்றி என்று சொல்லக்கூடிய, சாதனை என்று சொல்லக்கூடிய இடம். அதுக்கும் புதன் தான். இந்த புதனும் சுக்கிரனும் 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய புதன் சுக்கிரன் சேர்க்கை பெறுதுன்னு வச்சுக்கோங்க. 12 கட்டத்தில் எந்த இடத்துலையாவது சேரட்டும், மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிறதுல எங்கே வேணாலும் சேரட்டும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் சேர்க்கை ஒருத்தர் ஜாதகத்தில் இருக்கா, இல்லை ஒரே கட்டத்தில் புதன் சுக்கிரன் இருந்தாலும் 1 5 7 9 புதன் ஒரு கட்டத்தில் இருக்குது, அதுலேருந்து என்னன்னா 5, அதுலேருந்து என்னன்னா 5, அப்படி 1 5 7 9 புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருந்தாலும் வாழ்க்கை முழுவதும் அந்த ஜாதகரோ ஜாதகியோ வாழ்க்கை முழுவதும் பயணங்கள் அவர்கள் செலுத்தக்கூடிய அன்பில் பஞ்சாயத்து இருந்து கொண்டே இருக்கும். நான் வைக்கிறது மட்டும்தான் அன்பு அப்படின்ற ஒரு போராட்டத்தை, சிக்கலை அவர் சந்தித்து கொண்டே இருப்பார். எதிர்பாலினத்தின் மீது வைக்கக்கூடிய அன்பு அது பிள்ளைகள் மேலே இருக்கலாம், புருஷன் மீது இருக்கலாம், மனைவி மீது இருக்கலாம், அம்மா மீது, அப்பா மீது. ஏன் நீங்கள் உங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு சக்தி இருக்குது இல்லை, இறைவனுடைய சக்தி. இறைவன் மீது வைக்கக்கூடிய சக்திக்கு கூட உங்களுக்கு சந்தேகம் வரும். அதில் கூட ஒரு பஞ்சாயத்து வரும். என்ன பஞ்சாயத்துனா, கோயிலில் போயிட்டு, ஆண்டவா நான் உன்னை அனுதினமும் நினைக்கிறேன் இல்லை, உனக்கு அனுதினமும் பூசை செய்கிறேன் இல்லை, நீ மட்டும் ஏன் என்னை கண்ணை திறந்து பார்க்க மாட்ற, எனக்கு மட்டும் ஏன் இதை செய்ய மாட்ற, இது எனக்கு மட்டும் போக மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புவார்கள். அதற்கு எல்லாம் காரணம் எதுனா இந்த புதன் சுக்கிரன் தான். காதல், அன்பு, அடுத்தவர்கள் மீது வைக்கப்படும் அன்பு மீது பஞ்சாயத்து என்ற ஒரு வார்த்தை முழுசாக ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த அடிப்படையில் அந்த பிரபஞ்சத்தினுடைய கட்டமைப்பு இருந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் புதன் சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி, 12 ராசியில் எந்த கட்டத்தில் வேணாலும் புதன் சுக்கிரன் இருக்கலாம். அதுவும் மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்கணும். வக்கரம் பெற்றது, பரிவர்த்தனை பெற்றது, ஆட்சி உச்சம் நீசம் பெற்றது, விளிம்பில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தொடர்பு இருந்ததுன்னா அந்த பஞ்சாயத்து பெரிய போராட்டத்தையும் கொடுக்கும், சிக்கலையும் கொடுக்கும். ஒரு நேரத்தில், ஒரு சில நேரத்தில் மிகப்பெரிய வெற்றியும் கொடுக்கும், மிகப்பெரிய தோல்வியும் கொடுக்கும். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும் பட்சத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் புதன் பஞ்சாயத்து கிரகம் சொல்லலாம். பஞ்சாயத்து, காதலில் பஞ்சாயத்து, வாழ்க்கையில் பஞ்சாயத்து, எதிர்பாலினத்தின் மீது பஞ்சாயத்து, நீங்கள் வைக்கப்படும் அன்பின் மீது பஞ்சாயத்து. அப்போ ஒருத்தவங்க ஜாதகத்தை எடுங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 12 ராசி கட்டத்தில் எங்கே வேணாலும் இருந்துட்டு போகட்டும், புதன் சுக்கிரன் இருக்கா அவங்களுக்கு வந்து எப்பொழுதும் அவர்கள் செய்யப்படும் செயலில் பஞ்சாயத்துகள் இருந்து கொண்டே இருக்கும்ன்றது தான் நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்கள் அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.